Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. பிடித்தது எதுவாக இருந்தாலும் கிடைத்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. அதேபோல் கிடைக்கின்றது எல்லாம் ஆரம்பத்தில் பிடித்திருக்க வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. பிடித்தது சாதாரணமானதாக கூட இருக்கலாம், ஆனால் கிடைத்தது வரமாக கூட இருக்கலாம் இல்லையா? நாம் ஒருவருக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் நமக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தில் தெரிந்து கொள்ளலாம். உண்மையா இல்லையா? நாம் செய்யும் பெரிய தவறே நம்மை நாமே பார்த்து கொள்ள தவறுவதே. ஒவ்வொரு நொடியும் நமக்கானது. வாழ்ந்து முடிப்போம் நமக்காக. ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் தினமும் கிடைத்து கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகானது. உயர்ந்த இடத்திலும் ஆள் இல்லை, உயர்த்தி விடவும் ஆள் இல்லை. என்னுடைய முயற்சியில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது இறுதி வரை நிலைக்காது என்பதை புரிந்து வாழ பழகு நண்பா. உனக்கான அழைப்பு விரைவில் வரும். அதுவரை முயற்சி செய்து கொண்டு இரு. தோற்றாலும் உனக்கான நாளில் அடையாளமாக்கப்படுபவை. யாரோ ஒருவரின் தோல்விதான் மற்றொருவருக்கு வெற்றியாய் மாறுகிறது. வென்றவன் கொண்டாடுகிறான், கொண்டாடப்படுகிறான். அளவாக பேசு, அளவாக சிரி, அளவாக நேசி, அளவாக கோபம் கொள் என்ற நிபந்தனைகளுக்கு எல்லாம் கட்டுப்படாமல் தவிக்கின்றது இந்த அளவற்ற வாழ்க்கை. முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடம். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும் அப்படின்னு கண்ணதாசனுடைய ஒரு மிகச்சிறந்த கவிதை நண்பா. அது என்ன அப்படின்னா, கண்ணதாசன் அவர்கள் ஒரு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு போனதும் ஒரு தம்பதியினருக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை தொட்டில தூங்கிட்டு இருக்கு. அப்போ கண்ணதாசன் கேட்கிறார், ஏன் குழந்தை தூங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு அந்த தம்பதியினர் சொல்றாங்க, குழந்தைக்கு காய்ச்சல், அதனால தூங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்போ கண்ணதாசன் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு கவிதை எழுதுகிறார். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை எழுதுறார். அது எப்படிப்பட்ட கவிதைன்னு கேளுங்க நண்பா. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். அந்த குழந்தைக்கான கவிதை. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தையவன், அரையாண்டு செல்வனவன். இந்த வயதினிலே இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம். அவன் சுகமாக தூங்கட்டும்.
கண்ணை விழித்து இந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியில்லா நண்பர்கள்தாம் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோன். செய்ய தொழில் வருமோ, திண்டாடத்தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையிலேயே நீராடி ஐயா பசி என்ற நிலைதான் வருமோ, என்ன வருமென்று இப்போது யார் அறிவார்? அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். கோடி கதிபென குறையாது வந்தாலும், நாட்டு தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், கேட்ட பொருளெல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான், பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான், லாலிலா பாடுகிறான், வெள்ளை மலர் முகத்தை, வெள்ளி நிலா பெட்டகத்தை, பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். ஸோ கொஞ்ச நாளில் அந்த குழந்தை காய்ச்சல்னால இறந்து போயிடுது. அதை கண்ணதாசன் கேள்விப்படுகிறார். ஸோ அந்த மழலை குழந்தை இறந்ததுக்கு பிறகு திரும்பவும் அந்த கவிதையை எழுதி முடிக்கிறார். எப்படின்னா, எந்த நெடுஞ்சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தம்பி நடந்த பின்பு தனிமை கிடைக்காது. நம்பிக்கை, ஏமாற்றம், நடுக்கம், பயம், கோபம், வெம்பி அழுதல், வியர்த்தல், விறுவிறுத்தல், கும்பி எறிதல், கொதித்தல், அம்மம்மா எவ்வளவோ நடக்கும். அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? இப்போது தூங்கட்டும், இனிமேல் விழிப்பதற்கு, இப்போது தூங்கட்டும், இனிமேல் அழுவதற்கு. முத்துமணி பல்லக்கு, அதாவது அந்த குழந்தை இறந்ததுக்கு அப்புறமா அதை நினைச்சு எழுதுகிறார் கண்ணதாசன் கவிதை. எப்படிப்பட்ட கவிதை வரிகள் பாருங்க, எல்லாம் படிக்கணும் இல்லையா? எல்லாம் இந்த மாதிரி கவிதைகள்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சு படிக்கணும். முத்துமணி பல்லக்கு, முளைத்தெழுந்த சிறுகீரை, தத்தும் கிளி, தேவதொரு உதிர்த்த இலை, கொத்து மலர் ஒன்றாக கூடி சமைத்த முகம், 10 மாதம் கூட பாலன் வயது ஆகவில்லை, செத்து கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான், மைக்கலையா கண் மீது மணிப்பதித்த சிற்பி என சின்ன இமை மூடி செல்வன் உறங்குகிறான்.
பூமியை விட்டு போவதுதான் சுகமென்றோ சாமி கொடுத்த மகன்தனை மறந்து தூங்குகிறான். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும் என்றே நான் எழுதியதன் ஈரம் உலரவில்லை. 7 நாள் ஆகும் முன்னே இளம் கன்று தூங்கிவிட்டான். அறம்பாடி விட்டானோ அறியேன். சிறு குருவி திறம்பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன். பிள்ளை பருவத்தே பிணமாய் கிடப்பது எங்கள் இல்லத்தில் இல்லை, இதுவரையில் நிகழ்ந்ததும் இல்லை. தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தாற்போல் பூத்து பொழுதில் உதிர்ந்து விட்டான். 100 வயதானவர்கள் நோய் நொடியில் இருக்க பால்வடியும் பொன்னிதழை காலன் பறித்து விட்டானே. கூற்றவனுக்கு என்ன குணக்கேடோ யான் அறிவேன். மக்கள் தொகையும் வருங்கால சூழ்நிலையும் தக்க இடம் நமக்கு தாராதோ என்றஞ்சி சிக்கென்று கைச்சிறையில் சிரிக்கும் இளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா. பிஞ்சு மகன் போனான், பெரியவர்கள் வாழுகிறோம். மிஞ்சுவது யாரோ, விளைவதுதான் எவ்விதியோ. சஞ்சலமே அந்த தனி கருணை கண்ணனிடம் நாமும் பறப்பவர்தான் நாளையோ மறுதினமோ. சிக்கென்று கைச்சிறையில் சிரிக்கும் இளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா. பிஞ்சு மகன் போனான், பெரியவர்கள் வாழுகிறோம். மிஞ்சுவது யாரோ, விளைவதுதான் எவ்விதியோ. சஞ்சலமே அந்த தனி கருணை கண்ணனிடம் நாமும் பறப்பவர்தான் நாளையோ மறுதினமோ. ஸோ எப்படிப்பட்ட கவிதை வரிகள் தெரியுமா நண்பர்களே? ஒரு மழலை குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் இறந்து போயிடுது. ஸோ அதுக்காக கண்ணதாசன் அவர் எழுதிய இந்த கவிதை வரிகள் மிக அற்புதமான கவிதை வரிகள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.